நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்களுடைய காலத்துல ஒரு பஞ்சம் ஏற்படுகிறது. இப்போ நம்ம இந்தியா மாதிரி அங்க இருக்கக்கூடிய அரபு தேசங்கள் கிடையாது. இந்தியாவுல ஓரளவு மழை பெய்யும், அதே மாதிரி வந்து தண்ணீர் பிரதேசம் உள்ள ஒரு தேசம். அங்க அப்படி கிடையாது, அதிகமான வறட்சி தேசம்தான். மழை என்பது அதிக தேவை இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல கூட அரபுகளுக்கு தண்ணீர் என்பது காசு கொடுத்தா வந்துடும். அன்னைக்கு அப்படி இல்லை, காசு கொடுத்தா வர முடியாத ஒரு காலகட்டத்துல அவங்க வாழ்ந்தாங்க. அப்படியான நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஜும்மாவுல இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கிராமவாசி வர்றாரு. அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய கால்நடைகள் அழிந்து விட்டது, எங்களுடைய பாதைகள் எல்லாம் சிதைந்து விட்டது, தண்ணீர் இல்லை, எங்களுக்கு வறட்சியா இருக்கு, கஷ்டமா இருக்கு, தண்ணீர் எங்களுக்கு கிடையாது, மழைக்காக இறைவனிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அந்த கிராமவாசி கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, மழையும் என்ன செய்கிறது, பெய்கிறது. எந்த அளவுக்கு பெய்கிறது? அவங்க கேட்ட பிரார்த்தனையினுடைய விளைவாக அடுத்த வாரம் வரைக்கும், அடுத்த வாரத்தினுடைய ஜும்மா வர்ற வரைக்கும் மழை பெய்து கொண்டே இருக்கிறது. அப்படிதான் ஹதீஸ் வருது. அப்ப அதே மாதிரி மறுபடி ஒரு கிராமவாசி வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, கடுமையான மழையாகி போச்சு, நிறைய உயிர்கள் வந்து சேதமடையக்கூடிய நிலைமையாகி போச்சு, அல்லாஹ் கிட்ட போதும் சொல்லுங்க என்று பிரார்த்தனை செய்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, இது எங்கே தேவைப்படுமோ அங்க நீ அனுப்பிடு. அப்ப இது வந்து யாருகிட்ட அந்த சுவிட்ச் இருக்குன்னு விளங்குதா? அல்லாஹ் கிட்ட தான் இருக்கு.